அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்தில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். எங்கும் வேகமாய் பரவியிருக்கும் வல்ல இறைவனை போற்றியும், பக்கத்து ராஜா மதனத்து ரோஜா எம் பெருமனார் அஹ்மது முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றியும், அவருடைய சத்திய மார்க்கத்தை சதைப்பெறாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், வலிமார்கள், சோதார்கள், நல்லோர்கள், வல்லோர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய வற்றாத கருணை என்றென்றும் நிலைநிறுத்துமாக. ஆமீன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபி வருகின்றார்கள். மாஇஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நான் ஜினா செய்து விட்டேன் யா ரசூலல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், நான் ஜினா செய்து விட்டேன் யா ரசூலுல்லாஹ், அதற்கான தண்டனையை எனக்கு தாருங்கள் யா ரசூலுல்லாஹ் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி கேட்டார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோ அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. பிறகு மீண்டும் அந்த சஹாபி வருகின்றார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் ஜினா செய்து விட்டேன் யா ரசூலுல்லாஹ், எனக்கு அதற்கான தண்டனை தாருங்கள் யா ரசூலுல்லாஹ் என்று மீண்டும் கேட்டார்கள். மிகவும் கடுமையாக கேட்டார்கள். உடனே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தண்டனை நிறைவேற்றுமாறு கட்டளையிட்டார்கள். அதே போன்று அவருடைய க- தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அப்பொழுது அங்க இருந்த இரு சஹாபிக்கள், இவருடைய தவறை அல்லாஹ்வே மறைத்து விட்டானே, இவருடைய தவறை அல்லாஹ்வே மறைத்து விட்டான், அப்படி இருந்தும் இவர் வெளிப்படுத்தி நாய் கல்லால் அடிபட்டு சாவு இறப்பதை போன்று இறந்து விட்டார் என்று அந்த இரு சஹாபிகள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வழியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பேசியதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காதில் வாங்கி சென்று விட்டார்கள். சிறிது நேரம் கழித்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு செத்த கழுதையின் சவத்தை கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரு சஹாபிகளை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். அழைத்து வர சொல்லி, ஏ இந்த சஹாபிகளிடம், இந்த கழுதையின் சவத்தை சாப்பிடுங்கள், அதாவது இந்த கழுதையின் பிணத்தை சாப்பிடுங்கள். உடனே அந்த சஹாபிகள், யா ரசூலல்லாஹ், இதையா யா ரசூலல்லாஹ் என்று அந்த சஹாபிகள் கேட்டார்கள். அதற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி விளக்கினார்கள், நீங்கள் இதற்கு முன் உங்களுடைய சகோதரரை பற்றி நீங்கள் புறம் பேசினீர்கள், அது இந்த கழுதையின் சவத்தை சாப்பிடுவது, அதாவது இந்த பிணத்தை சாப்பிடுவதை விட மிக மோசமான விஷயம், கொடிய பாவம் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிகளுக்கு விளக்கினார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா திரு- திருமறையிலே கூறுகின்றான், யக்தப் பஅலுக்கும் பஅலா, நீங்கள் சிலர் சிலரை பற்றி புறம் பேசாதீர்கள். ஐயோ ஹிப்பு அஹதுக்கும் ஐயோ குல லஹ்ம அஹீஹி மைத்தா, நீங்கள் உங்கள் சகோதரருடைய மாமிசத்தை தின்ன விரும்புவீர்களா? ஃபகரித்துஹுமுஹு, அதை நீங்கள் வெறுப்பீர்கள். எனவே நீங்கள் உங்கள் சகோதரரை பற்றி புறம் பேசாதீர்கள் என்று அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் குறிப்பிடுகின்றான். அப்படி இருக்கையில் ஒரு மனிதன் புறம் பேசினான் என்று சொன்னால் அவன் பெரும் பாவத்திற்கு ஆளாகுவான். புறம் என்றால் என்ன? புறம் என்றால் என்ன என்பதை பற்றி எம் பெருமனார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக விளக்கம் சொல்கின்றார்கள். சஹாபாக்களை பார்த்து கேட்கின்றார்கள், அத்ததுருன பில் கைபா, அத்ததுருன மல் கைபா, புறம் என்றால் என்ன என்று தெரியுமா உங்களுக்கு? சஹாபாக்களை பற்றி கண்மணி நாயகம் கேட்கிறாங்க, புறம் என்றால் என்ன என்று தெரியுமா? அதற்கு சஹாபாக்கள் அல்லாஹும் ரசூலும் மஅ அஇலம், நன்கு அறிந்தவர்கள் யார் ரசூலுல்லாஹ் என்று கூறுகின்றார்கள். அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்ற குறிப்பிடுகின்றார்கள், தக்கருக்க அஹாக பிமா யக்ரஉ, உங்களுடைய சகோதரன் எந்த ஒன்றை வெறுக்கிறாரோ அந்த ஒன்றை நீங்கள் பேசுவதுதான் புறம் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் அளிக்கின்றார்கள். அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் பேசக்கூடிய அந்த விஷயம் அந்த மனிதனிடம் இருந்தாலும் கூடவா அது புறமாக ஆகும் என்று சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள். அதற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், நீங்கள் ஒருவிடம் உள்ள விஷயத்தை பற்றி பேசினால் அது புறம், அவரிடம் இல்லாத விஷயத்தை பற்றி பேசினால் அவர் மீது நீங்கள் இட்டு கட்டி விட்டீர்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக பதிலளித்தார்கள். அன்புக்குரிய நல்லடியார்களே, அதிகம் அதிகம் நம் நம்முடைய வார்த்தைகளை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். புறம் பேசுவதால் எவ்வளவு பெரிய பாவம், கொடூரமான கொடூரமான பாவம் என்று தெரியுமா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை மேராஜ் சென்றிருக்கின்றார்கள். அப்பொழுது மேராஜ் திரும்பி வரும்பொழுது, போயிட்டு வரும்பொழுது, அப்பொழுது நரகத்தில் புறம் பேசியவர்கள் மிக கொடூரமாக தண்டிக்கப்படுவதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்திருக்கின்றார்கள். அதை வந்து சஹாபாக்களுக்கு மத்தியில் கூறுகின்றார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் அனைவரும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு இன்னும் விடுகிறார்கள். எனவே அல்லாஹு தாலா நம்மையும் இந்த உம்மத்தையும் தீய குணங்களிலிருந்தும் காப்பாற்றுவானாக. மேலும் நற்குணங்களோடு வாழ்வதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. வாஹித் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.